இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Hi, welcome to Vino Videos. Siruthai Siva இயக்கத்தில் வீரம், வேதாளம் இரண்டு சூப்பர் ஹிட் படம் கொடுத்த அஜித் மூன்றாவது முறையாக சிறுத்தை சிவாவோட இணைந்து நடிக்கும் படம் தான் விவேகம். இந்த படம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி திரைக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த படத்தோடைய டீசர் வெளியாகி ரெக்கார்ட் பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு தொடர்ந்து. அப்படி இருக்கும்போது அடுத்ததாக ரசிகர்களின் எதிர்பார்ப்பு இந்த படத்தோடைய ட்ரெய்லருக்கு நிறையாவே இருக்குங்க. இதற்கு முன்னாடி சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியான வேதாளம் டீசர் மற்றும் trailer இரண்டுமே release பண்ணாமல் டைரெக்டாக வேதாளம் படத்தை தியேட்டர் release பண்ணிட்டாங்க. இந்த படத்திற்காவது ட்ரெய்லரை release பண்ணுவாங்களா மாட்டாங்களா என்ற பயத்தில் ரசிகர்கள் இருக்கும்போது இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் இந்த படத்தோடைய trailer எப்போ release பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் Siruthai Siva next week announce பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நெக்ஸ்ட் வீக் ஒரு அடுத்த ஒரு கொண்டாட்டம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.